கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சமூக நீதி, சகோதரத்துவம் இப்படி இருக்கக்கூடிய திமுக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ இருக்குது. என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா, வேதாரண்யம் பகுதியில் இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் சமூக நலத்திட்ட உதவிகள் வழங்குற நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஏற்பாடு பண்ணிட்டு அவங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மகாகுமார் வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து கூப்பிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, ஒன்றிய செயலாளர் தான் வரல அப்படின்னு சொல்லி மாவட்டத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட தலைவர் திரு கௌதமன் அவர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்போ அவர் என்ன சொல்லிக்கிறாரு, ஒன்றிய செயலாளர் வராமல் நான் அந்த இடத்துக்கு வர முடியாதுப்பா, ஒன்றியத்தோட நான் வந்தால் தான் அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், நீ போய் ஒன்றியத்தை கூப்பிடு, ஒன்றியம் தான் எனக்கு அழைப்பு கொடுக்கணும், நீ கூப்பிட்டு நான் வந்தேன் அப்படின்னா எங்களுக்குள்ள மன வருத்தம் வந்துடும், ஸோ நீ வந்து என்ன பண்ணுற, ஒன்றியத்தில் சொல்லி அவர் மூலியமே நான் அப்ரோச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி அனுப்பி விட்ருக்கிறாரு. ஒன்றியம் இல்லாமல் நான் வரமாட்டேன்னு மாவட்டம் அனுப்பி விட்டாரு ரிட்டனு. இப்படி வந்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பெரிய அளவில் வீட்டை அடமானம் வச்சு தான் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவி அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணதான் சொல்கிறாரு. இவ்வளோ பெருசு இருக்கக்கூடிய அந்த சில்வர் குடம், அது ஒரு 60-70 குடம் இருக்கும். அந்த குடம், புடவைகள் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு பந்தல்லாம் போட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஆனால் கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் யாருமே வரல. என்ன காரணம்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பெரும்பான்மையான மேல் கட்சி நிர்வாகிகள் யாருமே ஜெய்சங்கர் கூட்டத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவர் என்ன பண்ணுறாரு, கிளைக்கழக செயலாளர் வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி பேச போனேன், நான் பேச போகும்போது அவங்க வந்து என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க, என்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்க, நம்ம போனோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா தகாத வார்த்தையில தான் நம்மளை இவன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, நான் சொல்ல அவமதிக்கக்கூடிய விதத்தில் தான் நடத்துகிறாங்க. நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் அப்படிங்கிறதுனால எனக்கு உண்டான ஒரு உரிய அங்கீகாரம், மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, இந்த இவர் சொல்கிறார் இல்லைங்களா, இப்போ இவர் வந்து ஒன்றிய செயலர் நான் கூப்பிட்டேன் வரலன்னு சொல்கிறாரு இல்லையா, உடனே பாலிமர் நியூஸை சேர்ந்த செய்தி ஊடகவியலாளர் என்ன பண்ணுறாரு, மகாகுமார் அந்த ஒன்றிய பகுதி செயலாளருக்கு, ஒன்றிய செயலாளருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி வேதாரண்யத்தில் ஜெய்சங்கர்னு சொல்லக்கூடிய கிளைக்கழக செயலாளர் செஞ்ச மீட்டிங்க்கு நீங்கள் வரலையாமே, என்ன காரணம்னு சொல்லி கேட்டப்ப அவர் என்ன சொல்கிறாரு, நான் யார் கூப்பிட்டாலும் எல்லா இடத்துக்கும் போவேங்க, இவர் என்ன பண்ணுறாரு, என்கிட்ட எந்த வார்த்தையுமே கலந்துக்கவே இல்லை, திடீர்னு முடிவு பண்ணிட்டு நீ இங்கே வா அப்படிங்கிறாரு, எனக்கு வந்து ஏற்கனவே வேறு இடத்துல நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், ஸோ நான் அங்கே போய் பார்க்கணும், அதனால் என்னால் இங்கே வர முடியாது இன்றைக்கி, அவரே கொடுத்துட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் என்னங்கிறாரு, நான் ஏற்கனவே இவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் இவர் வந்து இப்போ திருப்பி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை, பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கருணாநிதி அவர்களால் வழிநடத்தப்பட்டு கொண்டு போகப்பட்டு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களால் ட்ராவல் ஆகிட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் வெளிப்படையாக வந்திருக்குது. பாலிமர் நியூஸில் பொதுவாகவே அவங்க எது வந்தாலுமே ரொம்ப பரபரப்பாக காட்டுவாங்க. இதுவே பரபரப்பான நியூஸ் தான், இன்னும் ஒரு வாரத்துக்கு பரபரப்பாக தான் காட்டுவாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட போய் சேர வேண்டிய ஒரு காணொலி தான். என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது வரும். ஏன்னா இதை பார்த்தாலாச்சும் 4 பேர் இன்னொருத்தர் கூப்பிட்டாங்கன்னா போய் கலந்துக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க.